அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, இப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். கடன் கொடுத்துட்டு கடன் திரும்ப வராமல் அந்த மாதிரி நிகழ்வுகள் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது கடன் கொடுத்துட்டு ஏமாறுறவங்க. அதே மாதிரி கடன் கொடுத்துட்டு திரும்ப யாருக்கு வரும் அந்த கடன்? கடன் கொடுக்குறவங்க யார், கடன் வாங்குகிறவங்க யார் அப்படிங்கிறத பற்றி ஒரு இப்போ வீடியோ கொடுக்குற பாருங்கள். இது வந்து நீங்கள் கொஞ்சம் தெளிவாக நோட்டில் எழுதி வச்சுக்கணும். எல்லா வீடியோவையுமே நீங்கள் பார்க்குற எல்லா வீடியோவையும் அந்த விதிகள் எல்லாத்தையுமே நோட்டில் எழுதுங்க. எழுதுனா தான் ஞாபகத்துக்கு வரும். இப்போது இங்கே 12 கட்டம் இருக்கு இல்லையா? இது வந்து நமக்கு லக்னம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். சிம்ம லக்னம் தான் இருக்கணும், ரிஷப லக்னம் தான் இருக்கணும், கும்ப லக்னம் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி உபய ராசியில் போய் நிற்கணும். இந்த 4 கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த லக்னாதிபதி போய் நிற்கணும். இந்த உபய ராசியில் லக்னம் நின்னா அது கிடையாது. லக்னம் உபயராசியில் நிற்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த லக்னத்துக்கு அதிபதி உபயராசியில் போய் நின்றுச்சுன்னா அவங்க கடன் கொடுப்பார்கள். புரிஞ்சுக்கங்க. அவங்களுக்கு தான் அந்த தகுதி வரும். ரெண்டாவது, இந்த லக்னாதிபதி யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் உபயராசியில் இல்லையோ அவங்க கடன் வாங்குகிறவங்க. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை அந்த ஜாதகருக்கு அந்த கிரக அமைப்புகள் கொண்டு போய் நிப்பாட்டிடும். இப்போ கடன் வாங்குகிறவங்க யார், கடன் கொடுக்குறவங்க யார் அப்படின்னு இப்போ நான் சொல்லியிருக்கேன். அடுத்து இங்கே கடன் கொடுத்துருவாங்க. எவ்வளோ நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், எப்படியோ ஒரு வகையில் அவங்க கடன் கொடுத்துருவாங்க. கடன்னா ஒரு 1000 ரூபாயிலேருந்து அதுக்கு மேலே எவ்வளோ, 5 கோடியோ 10 கோடியோ இந்த மாதிரி கடன் கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்களுக்கு திருப்பி அந்த கடன் கொடுத்த தொகை வருமா வராதா, ஏமாந்துருவாங்களா, வசூல் பண்ணிடுவாங்களா? இதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துலேயுமே ராகு கேது நிற்கும். அது ஏதோ ஒரு கட்டத்தில் நிற்கும். நாம் உதாரணத்துக்கு ஒரு கட்டத்தை போடுவோம். இப்போ கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இப்போ இது ஒரு உதாரணத்துக்கு தான் எடுக்கிறோம். அது இந்த 12 கட்டத்துக்குள்ளே எங்கே வேணாலும் நிற்கலாம் ராகு. சரி, அந்த ஜாதகத்தில் சந்திரன்னு ஒரு கிரகம் இருக்கும். இந்த சந்திரன் ராகுவை நோக்கி போகுதா இல்லை கேதுவை நோக்கி போகுதான்னு பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகருக்கு இங்கே லக்னம் வந்து போட்டுக்குவோம். லக்னம், இதுக்கு அதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் இங்கே இருக்கிறதா வச்சுக்குவோம். அப்போ லக்னாதிபதி குவைத்தில் இருக்கார். இப்படிப்பட்ட ஜாதகர் கடன் கொடுப்பார், கடன் வாங்க மாட்டார். இவர் லக்னாதிபதி குவைத்தில் இருந்துட்டாலே அவங்க கடன் வாங்க மாட்டாங்க. இப்போ இவர் யாருக்கோ ஒரு பணம் கேட்குறாங்கன்னு சொல்லி கொடுக்குறாருன்னு வச்சுக்குவோம். அது இவருக்கு வந்துருமா வராதா? இப்போ இந்த கேதுலேருந்து ராகுவை நோக்கி சந்திரன் சென்றால், இப்போ இந்த கட்டத்திலேயே சந்திரன் போட்டுக்குவோம். இப்போ இந்த சந்திரன் யாரை நோக்கி போகுது? இங்கே ராகுவை நோக்கி போகுது.
இந்த மாதிரி உள்ள ஜாதக அமைப்பில் உள்ளவங்க கடன் கொடுத்தால் அது மீண்டும் அவர்களுக்கு வரும். அந்த கடன் வந்துடும். ஏன்னா இவங்க ஏமாற மாட்டார்கள். சரி, இப்போ இதே சந்திரனை இங்கே இல்லாமல் இங்கே ஒரு கட்டத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரிஷபத்தில் சந்திரன், ரிஷபத்தில் தான் இல்லை, மீனத்துலேருந்து கடகம் வரைக்கும். இப்போ இந்த சந்திரன் இங்கே இருக்குது. இது எங்கே போகுது? கேதுவை நோக்கி போகுது. இப்போ கேதுவை நோக்கி சந்திரன் போனதுனால இவருக்கு லக்னாதிபதி உபயத்தில் இருந்தாலும் இவர் கடன் கொடுக்க தகுதியானவர். ஆனால் இவர் கொடுத்த கடன் திரும்ப வராது. ஏன்னா இவர் ஏமாறக்கூடியவர். ஏன்னா சந்திரன் அவருடைய ஜாதகத்தில் கேதுவை நோக்கி போகுது. இப்படி தான் இப்போ ராகுவை நோக்கி போனால் ஏமாற மாட்டார். இதே சந்திரன் கேதுவை நோக்கி போனால் அவர் வாழ்க்கையில் ஏமாறுவார். இப்படிப்பட்ட இந்த சந்திரன் கேதுவை நோக்கி போகிற ஜாதகர்கள் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் அது திரும்ப வராது. சரி, இப்போ இந்த லக்னாதிபதி உபயத்தில் இல்லைன்னு வச்சுக்குவோம். இதில் ரெண்டு விதிகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ லக்னாதிபதி உபயத்தில் இல்லை. இப்போ இந்த சுக்கிரனை நாம் என்ன பண்ணுறோம்? இந்த இடத்துல போடுறோம். இப்போ மேஷத்தில் சுக்கிரன், லக்னாதிபதி உபயத்தில் இல்லை. இப்போ ஏழில் ஒரு சுபகிரகம் நின்றுச்சுன்னா அது மிகப்பெரிய யோகம், அது இது நல்ல மனைவி அமைவார், ஆனால் ஆச்சா பூச்சான்னு இந்த பராசர முறையில் திசாபுத்தியை பார்க்குறவங்க சொல்லுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஜாதகர் வாழ்க்கையில் கடனை வாங்கியே ஓட்டக்கூடிய சூழ்நிலையில் இருப்பார். சரி, இவர் கடன் வாங்கினா திருப்பி கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா, ஏமாற்றுவாரா? இப்போ பாருங்கள், அதே தான் அந்த கடன் கொடுக்குற ஃபார்முலா தான் இந்த கடன் வாங்குகிறவங்களுக்கும். இப்போ அந்த சந்திரன் இங்கே ராகுவை நோக்கி போனால் கடனை திருப்பி கொடுப்பார். இந்த கேதுவை நோக்கி சந்திரன் போனால் அவர் கடனை திருப்பி கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டார் அப்படின்னா, அவருக்கு அந்த தகுதியை இல்லாமல் அந்த கிரகங்கள் பண்ணும். கடன் வாங்கிடுவார், ஆனால் திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துடும். அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒன்று, அதாவது பெரிய கடன் தொகையாக இருந்தால் அவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க. அதாவது நம்ம இன்றைக்கி நடைமுறையில் நிறைய பார்க்குறோம், கடன் தொல்லையால் தற்கொலை அப்படின்னு பேப்பர்லலாம் நிறைய வருது இல்லையா? அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகளை இவங்களுக்கு உருவாக்கிடும். இப்போ சந்திரன் ராகுவை நோக்கி போனால் அவங்க கடனை திருப்பி கொடுத்துருவாங்க. அதே சந்திரன் கேதுவை நோக்கி போனால் அவங்களால கடனை திருப்பி கொடுக்க முடியாது. ஒன்று ஊரை விட்டே காலி பண்ணி போயிடுவாங்க சொல்லாமல் கொள்ளாமல், இல்லைன்னா சூசைட் பண்ணிக்குவாங்க, இல்லைன்னா தாரேன் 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 தாரேன்னு அவங்க இறக்கும் வரை தகவல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நண்பர்களே, இதில் கடன் கொடுக்கறது யார், கடன் வாங்குறது யார், கடன் கொடுத்தா திரும்ப வசூல் பண்ணக்கூடியவங்க யார், வசூல் பண்ணாமல் ஏமாறுறவங்க யார், அடுத்தது கடன் வாங்கினவங்க அவங்க திருப்பி கொடுக்கறது யார், திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவது யார், இது போன்ற ஒரு சிறு பலன்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கணும். ராகுவை நோக்கி சந்திரன் சென்றால் ஏமாற மாட்டாங்க, கேதுவை நோக்கி சந்திரன் சென்றால் ஏமாந்துருவாங்க. அதனால் இதை நல்ல தெளிவாக நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு, இப்போ ஒருத்தங்க வந்து நம்மளை கேட்குறாங்கன்னு வச்சுக்குவோம், ஐயா இவர் பிஸ்னஸ் பண்ணணுன்றாரு, என்னை பார்ட்னராக கூப்பிட்றாரு, இவருக்கு நான் ஃபைனான்ஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, அங்கே கொடுக்குற ஒரு ஜாதகத்தையும் கடன் வாங்குகிற ஒரு ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும். நான் சொன்ன விதிகள் இருந்தால், அதாவது ரெண்டு பேருக்குமே ராகுவை நோக்கி சந்திரன் சென்றால் தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி கேதுவை நோக்கி சந்திரன் சென்றால் ஃபைனான்ஸ் பண்ணக்கூடாது. இது மாதிரி நம்ம அந்த பலன்களை கணிக்கணும். சரி நண்பர்களே, என்னுடைய வீடியோக்களை பார்க்குறவங்க ஒவ்வொரு கருத்துக்களையும் நீங்கள் ஒரு நோட்டில் பதிவு பண்ணிக்கோங்க. இதை இந்த மாதிரி இப்போ நான் போட்ட கருத்துக்கள் சரியாக வருதா இல்லையா அப்படின்னு நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சும், உங்கள் ஜாதகம் பார்க்க வர்றவங்களுடைய ஜாதகத்தை வச்சும் நீங்கள் கணிச்சிக்கங்க. ஏன்னா அப்படின்னா தான் அனுபவம் நம்மளுக்கு வரும். அந்த அனுபவத்தை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.